நல்லுலகம் தொடர்ந்து வலியுறுத்துவது மொழியின் சிறப்பையும் இலக்கியத்தையும் அடுத்த தலைமுறையினர் கையில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது. அம்முயற்சியின் தொடர்ச்சியாக மனமது செம்மையானால் கவிதை தொகுப்பை பற்றி மாணவர் பார்வையில் மீரா நேரடியாக கலந்து கொள்வதாக இருந்தது. பள்ளி நிகழ்வின் காரணமாக அவரால் இன்று கலந்து கொள்ள இயலவில்லை. காணொலி வழி நம்மோடு இணையவிருக்கிறார். இதோ மாணவி மீரா பார்வையில், மீரா ஜெயக்குமார் அவர்களின் பார்வையில் மனமது செம்மையானால்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் கவிஞர் தியாக இரமேஷ் மாமா அவர்களுடைய மனமது செம்மையானால் அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி உங்ககிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு நான் அந்த புத்தகத்துல இருக்கிற எனக்கு பிடிச்ச விஷயங்களை பத்தி உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கவிதை புத்தகத்துல எனக்கு நிறைய கவிதைகள் பிடிச்சிருக்கு. அதுல முதலாவது கவிதையோட பேர் என்னன்னா மனமது செம்மையானால். ஆமா, இந்த கவிதை புத்தகத்தோட தலைப்பு தான் இதுக்கு வச்சிருக்காங்க. இந்த கவிதை எதை பத்தினா மனுஷனோட அடங்காத பசி, அடங்காத ஆசைகள் பத்தி தான் இந்த கவிதை. நம்ம வாழ்க்கையில வந்து முதலையெல்லாம் ஆசைப்படாதீங்கன்னு சொன்னாலும் கூட அது நடக்கிற காரியமா இல்ல இல்ல. நம்மளுக்கு எல்லாருக்குமே நிறைய ஆசைகள் இருந்துட்டே இருக்கும். ஒரு ஆசை நிறைவேறினாலும் சரி, நிறைவேறினாலும் சரி, ஆசை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும் இல்லையா? நம்ம சாகிற வரைக்கும் அதிகரிச்சுட்டே இருக்கும். அதை பத்திதான் இந்த கவிதை. அந்த ஆசையை, மனுஷனோட ஆசையை அதை எதோட ஒப்பிடுறாங்கன்னா, ஒரு கை குழந்தை தாய்ப்பால் இருக்கிற ஆசை தான் எழுதியிருக்காங்க. இந்த கவிதை வந்து ஒரு நீர் கவிதை. அதுல சில எனக்கு முக்கியமா பிடிச்ச சில வரிகளை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். தாய்ப்பாலுக்கு எங்கும் சிறப்பில்லையாக, உனக்கு எதை பார்த்தாலும் ஏன் இந்த ஏக்க பசி. ரொம்ப அழகா வர்ணிச்சிருக்காங்க. இந்த கவிதை கிட்டத்தட்ட மனுஷனோட மனசு பத்தி தான். இந்த கவிதையோட பேர் என்னன்னா அவரவர் கைமணம். இதுல எனக்கு பிடிச்ச ஒரு சில வரிகளை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். கையளவே மண், உள்ளத்தின் அளவே உலகு. இந்த வரிகள் என்னத்தை பத்தி நான் நினைக்கிறேன்னா, மனுஷனோட மனசு இருக்குல்ல, அது ஒரு ரொம்பவே குறுகினதா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லை, அது அப்படியே ஆயிடும். நம்ம மனசு ஒரு பரந்த மனசோட நம்ம வாழ்ந்தாதான் நம்ம வாழ்க்கையை அனுபவிக்க முடியும், நல்லா அனுபவிக்க முடியும், ஒரு சிறந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த கவிதையை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இது இன்னொரு கவிதை. இதுவும் கோவிட்-19 பற்றின கவிதை தான். இந்த கவிதை என்ன எழுதியிருக்காங்கன்னா, கோவிட்-19னால நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதுல பாதகமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. ஆனா அதே சமயத்துல சில சாதகமான விஷயங்கள் நம்மளுக்கு நடந்திருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு நம்ம வந்து கோவிட்-19 தொற்றப்ப நம்ம குடும்பத்தோட நம்ம இன்னும் கொஞ்சம் ஒன்றிணைந்து இணைந்து ஆரம்பிச்சோம். அது மட்டும் இல்லாம நாம ஆக்கிரமிச்சிருந்த இந்த இடத்துக்குள்ள விலங்குகளும் வர ஆரம்பிச்சு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த கவிதையில எழுதியிருக்காங்க.
அதுல எனக்கு பிடிச்ச பத்தி என்னன்னா, கோவிட்-19 நம்மை நம் வேர்களையும் விழுமியங்களையும் நோக்கி தேடி செல்ல வைப்ப தீமையான நன்மை. இந்த தீமையான நன்மை அப்படிங்கிற இரண்டு வார்த்தைகள் இருக்கு இல்லையா, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. மாமா, நீங்க இதை கூட நீங்க தலைப்பு வச்சிருக்கலாம் இல்லையா? இந்த அடுத்த கவிதையோட தலைப்பு வாழ நினைத்தால் வாழலாம். இந்த கவிதை என்னை ரொம்பவே சிந்திக்க வச்சுது. அதுல வந்து எனக்கு ரொம்பவே ஒரு யோசிக்க வச்ச ஒரு வரி என்னன்னா, ஒவ்வொரு மூச்சு எடுத்ததற்கு இடையேயும் சின்ன சின்ன மரணம் நிகழ்கின்றது. இந்த வரியை நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்த பிறகு எனக்கு உண்மையிலே எனக்கு தெரிஞ்சிச்சு என்னன்னா, நம்ம ஒரு மூச்சு விடுறோம்னா அதுக்கு அடுத்த மூச்சு விடுறோம்னா அந்த குட்டியோட ஒரு இடைவெளி இருக்கு அது ஒவ்வொன்றுக்கும். அந்த இடைவெளியில கூட ஒரு மரணம் நடக்குது அப்படின்னு எழுதியிருக்காங்க. ரொம்பவே நேர்மறையான ஒரு கவிதை, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த கவிதையோட தலைப்பு உதிரம் மட்டும்தான். இந்த கவிதை ரொம்பவே ஒரு ஆழ்ந்த பொருள் கொண்ட ஒரு கவிதை, ரொம்பவே ஊக்கம் கூட அளிக்கிற ஒரு கவிதை. இந்த கவிதை நான் என் நண்பர்கள் கிட்ட கூட நான் பகிர்ந்து கொண்டேன். இந்த கவிதை ரொம்பவே சுருக்கமா இருந்தாலும் ரொம்பவே அழகா இருக்கு. நான் உங்களுக்கு முழுசா படிச்சு காட்டுறேன். உதிரம் மட்டுமா பூக்கிறது பூ, அது காயாய் கனியாய் விதையாய் மீண்டும் மீண்டும் தன் இருப்பை பதிவு செய்கிறார். இறப்பதற்கு மட்டுமா பிறக்கிறோம் நாம்? இதுதான் இந்த கவிதை. இந்த கேள்வியோட முடிச்சிருக்கல அந்த கவிதை. அதை ரொம்ப நம்ம சிந்திக்க வைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கவிதை புத்தகத்தை நான் முழுசா படிச்சுட்டேன். இந்த கவிதை புத்தகத்துல ஒரு சில இடங்களை தவிர்த்து எனக்கு மற்றபடி எனக்கு அவ்வளோ உதவி தேவைப்படல சொற்களை புரியறதுக்கு. ரொம்பவே ஒவ்வொரு கவிதை ரொம்பவே எளிமையா இருந்துச்சு. அதனால எனக்கு இந்த கவிதை படிக்கிறது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த புத்தகம் எனக்கு கொஞ்சம் முன்னாடியே கிடைச்சிருச்சுன்னா நான் ஊர் இந்தியாவுக்கு எடுத்து போயிருக்கேன் போய் படிக்கிறதுக்காக. எங்க பாட்டி கூட நான் படிக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த கவிதை புத்தகம் நான் படிக்கிறேன் அப்படின்னு பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் என் அக்கா கூட வந்து இந்த கவிதை புத்தகத்தை அந்த அட்டை ரொம்பவே அழகா இருக்குன்னு கூட சொன்னாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு நான் நேரில் வரணும்னு எனக்கு ரொம்பவே ஆசையா இருக்கு. எனக்கு நேர்ல வந்து பேசணும், இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பை தவற விட்டோம்னு எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. ஒரு காணொலியில வந்து பேசி உங்களுக்கு வந்து காட்டுறதோட எனக்கு நேர்ல வந்து இந்த கவிதை புத்தகத்தை பத்தி பேசணும்னு எனக்கு ரொம்பவே ஆசையா இருக்கு. ஆனா மன்னிக்கவும் என்னால வர முடியல. இது மாதிரி எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. தவற விட்டது எனக்கு ரொம்பவே வருத்தம் தான். ஆனா முக்கியமா மாமா, நீங்க இன்னும் இது மாதிரி நிறைய கவிதை புத்தகத்தெல்லாம் நீங்க எழுதணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க பாத்தீங்கன்னா ஒரு குறுஞ்செய்தி எனக்கு ஒரு காலை வணக்கமா இருக்கட்டும், இல்ல ஒரு வார்த்தை இருக்கட்டும், எது எனக்கு அனுப்புவாங்க கூட தமிழ் எழுதுவாங்க, முழுக்க முழுக்க தமிழ் எழுதுவாங்க. அது மட்டும் இல்லாம அது கவிதையாவே அது ஒரு குறுஞ்செய்தி இருந்துச்சு, அது ஒரு குறும் கவிதையாவே அவங்க அனுப்புவாங்க. அது எனக்கு முன்னாடி வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் அவங்களை பார்த்ததுல இருந்தே அவங்க வந்து அவங்க நான் ஒரு புகைப்படம் அனுப்புனா அந்த நன்றியை கூட அவங்க ஒரு கவிதையாவே அனுப்புவாங்க. எனக்கு ரொம்பவே கவர்ந்துச்சு.
உங்களுக்கு வந்து கவிதை எவ்வளவு பிடிச்சிருக்கு எனக்கு இதுல இருந்து எனக்கு நல்லாவே தெரியுது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து நான் உயர்நிலை 2 போன வருஷம் படிக்கும்போது என்னோட பாட புத்தகத்துல கூட வந்து தியாக ரமேஷ் மாமாவோட வந்து கவிதை கூட வந்துச்சு. அந்த எனக்கு கூட ஞாபகம் இருக்கு, நான் வகுப்புல வந்து நான் இங்கே சொல்லிட்டு இருந்தேன், இது எனக்கு இந்த கவிதை எழுதினவங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்பவே நன்றி மாமா இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. முக்கியமா கவிமாலைக்கு ரொம்பவே நன்றி இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு. உங்க எல்லாருமே ரொம்ப நன்றி, உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
மாணவர் பார்வையில் என்ற தலைப்புகள் மாணவரோட பார்வை நூலாய்வு அப்படின்னே சொல்லியிருக்கலாம். மிக சிறப்பா ஒரு நூலாய்வு தொழிலா ரொம்ப அருமையா தனது கருத்தை மாணவி மீரா ஜெயக்குமார் இங்க பதிவு செஞ்சிருந்தாங்க. ஈன்ற பொழுதின் பெரிது ஒக்கும் தன் மகளை சான்றோர் என கேட்ட தாய், அதாவது மீரா சார்பாக இந்த பொழுதில் அவரது அன்னைக்கு சிறப்பு செய்வது மிக சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரியா ஜெயக்குமார் வாங்க. கவிஞர் பிரியா ஜெயக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இப்பொழுது அபிராமி ரமேஷ் அவர்கள் சிறப்பு செய்வார்.